அடுத்த பேட்ச் வருது, யாருன்னு தெரியல, பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஜினியர் வந்தாச்சு. AB Sheikh, glad to meet you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிங்கிள் சிங்கிளாக தான் வருமோ? குளிச்சிட்டியா?
குளிச்சிட்டோம்ப்பா.
என்னடா மூணு பேரும் புது மாப்பிள்ளை மாதிரி வந்து உட்காந்துட்டியா?
குளிச்சாச்சு, புது மாப்பிள்ளையாச்சு.
எப்பவுமே புது மாப்பிள்ளை தான்.
எப்பவுமே புது மாப்பிள்ளை மாதிரி இருந்தா முடியல, நல்லா வெள்ளை ஆயிட்டு.
வேட்டி தான் பழசு.
வெள்ளை பெயிண்ட் அடிச்சு
எங்க போற?
ஏன் உன் முடியெல்லாம் இப்படி வெள்ளை ஆயிட்டு?
மாடு நக்கி
தலையில சேமியா கொட்டிட்டு.
மாடு நக்கிட்டு.
மாடு நக்கி.
அல்லாஹு அக்பர்.
குளியல் போட்டாச்சு, லோகர் தொழுதாச்சு. இப்போ சாப்பாட்டுக்கு வெயிட்டிங். வர்ற வழியில் பிரேக் டவுன் ஆயிடுச்சு என்னமோ தெரியல, இன்ன வரைக்கும் வண்டி வந்து சேரல. ஃபோன் போட்டால் எடுக்கவும் மாட்டிருக்காரு மனுஷர், என்னன்னு தெரியல. இப்போ எங்களுடைய பள்ளி தோழன், வகுப்பு நண்பர் சாதி உன் பக்கத்துலேயே உட்காந்தாரு. ஆமாம், சாதி கூட அடுத்த, ஆமாம், ஒரே பெஞ்சு. ஏன்னா அப்துல்லா அவர் வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு, என்னன்னு கேட்டேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னாரு. சர்ப்ரைஸ் அப்படிங்கிறாரு. குடும்பமா தங்கம் இருந்தாலுமோ வெள்ளி இருந்தாலுமோ. வா, ஒரு அருமையான சூப்பரான ever silver glass, lassi glass சூப்பரா இருக்கு. கொடுங்க கொடுங்க, ஜமாயிங்க ஜமாயிங்க. மச்சான் நீ என்ன சொன்ன? ஆமீன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அது கல்யாணம் முடிஞ்சவங்களுக்குள்ள சொல்லணும். சரி, ஓகே. பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்கல்லாஹு ஹைரா. பல்லாக்கு ஃபேஷன் மென்ஸ் வேர், பல்லாக்கு ஜுவல்லரி ஃபேஷன். எங்களுடைய பள்ளி தோழன் அன்பு நண்பர் அஹ்மத் அட்வொகேட்.
எனக்கு ரொம்ப முக்கியமான
என்ன சம்பந்தியா? அப்போ
சம்பந்தியை விட கூட
பூந்தி
மச்சான் ரெக்கார்ட் ஆக்கிட்டு இருக்கிறான்.
இப்பதான் ரெக்கார்ட் ஆகுது.
இப்பதான் ரெக்கார்ட். Right, okay.
Sensor போர்டுல எல்லாம்
ரைட் ரைட். நீங்க கத்திரியை போட்டுருங்க. ஏன்னா
இது ஏன்னா ரொம்ப சைலண்டா இருக்கா?
தண்ணியில கிடந்தாலும் ஸ்ட்ராங்கா இருப்பான்.
முதலையா தண்ணியில கிடந்தா ஸ்ட்ராங்கா இருக்கும். முதல்ல தான் தண்ணியில கிடந்தா ஸ்ட்ராங்கா இருக்கும். குளிச்சோடய பளிச்சு நைட்டு
அப்படிதான் இருப்பான். குளிக்கணும், குளிச்சாதான் பளிச்சிருவான்.
சிராஜ் சிராஜ் இல்லாத குறையா தீர்த்துக்கலாம். கொடுங்க, கை மாத்துங்க. சாப்பாடு வந்துருச்சு, போட்டு சாப்பாடு வந்துருச்சு.
அலைக்கும் அன்பான நண்பர்களே, உங்களுடைய சாப்பாடு தயாராகிவிட்டது. இன்னைக்கு வந்து மீன் சாப்பாடு, மீன் பொரியல் சாப்பாடு வந்து காயல் கிச்சன் நம்ம சுவையான முறையில தயார் பண்ணி தந்திருக்காங்க. அவர்களுக்கு நன்றி. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க, சாப்பாடுல கலந்து கொள்ளுங்க.
கொஞ்சம் பசி கொடுமை தாங்கல, சீக்கிரம் விட்டுங்க. அன்பு நண்பர்களே, முட்டு மடக்கி கீழே தரையில உட்கார முடியாதவங்க வந்து வெளியில உட்காந்துக்கங்க. ரெண்டு ரவுண்டு சேர் இருக்கு, பெஞ்ச் மாதிரி இருக்கு. ஸோ முதியவர்கள்லாம் அங்க உட்காருங்க. நல்ல வாலிப பிள்ளைகள்லாம் முன்னால வந்துருங்க, சரியா? வாலிபர்களா இருந்தா முன்னுக்கு வந்துருங்க. வாங்க, உள்ள வரக்கூடிய சீக்கிரம் வாங்க.
நம்ம ஊர் பாஷையில பேசுனா குடல் கொத்துபா போகுது, சீக்கிரம் வாங்க.
இது குடல் மச்சான்.
என்ன குடல்?
பாறை மீன் குடல்.
வாவ்.
இதுல சார் சோத்து எல்லாம் சோத்து நிக்கணும் எல்லாம்.
மீன் செனை, நெய் மீன் செனை, அடுத்து இறாலு, மூஞ்சி ஓட இறாலு, தாழ்வு தலை.
இறாலுடைய தலை,
மச்சான் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஸ்பூனா? நண்பர் ஸ்வைபு வீட்டுல இருந்து மீன் செனை, மீன் குடல், அப்புறம் இறாலுடைய தலை, இதெல்லாம் பொரிச்சு வந்திருக்கு. இந்த மீன் செனை வந்து கிடைக்காது, எல்லாம் கொஞ்சம் போல தான் இருக்கு. அதனால இதை வந்து முதல்ல நான் டேஸ்ட் பார்த்தேன்.
கூட கூட
சின்ன ஸ்பூன் இல்லையா?
வேற ஸ்பூன் இல்லையா? வேற ஸ்பூன் இல்லையா பாரு.
என்ன மச்சான் முறை இல்லைங்கிறத டேஸ்ட் பார்த்து தருவேன். நல்லா இருந்தாலும் உங்களுக்கு தருவேன், நல்லா இல்லைன்னு நானே சாப்பிடுவேன். நீ எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவா? பல்லே பல்லே இல்லை, நல்லா இருக்குன்னு எப்படி சொல்லுவா? நான் டேஸ்ட் மச்சான் இது வந்து குவாலிட்டி செக் பண்ணிட்டு நல்லா இருந்தா உனக்கு தருவேன். நல்லா இருக்கு. அது என்ன அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க, சாப்பிடலையா?
உள்ளதானே வச்சுக்கிறேன், அதனால தின்னுட்டு தான்.
மச்சான் மீன் குடலுக்கு ஏன் உள்ள டிமாண்ட்?
ஆமா
அப்துல்லா சோறு
போட்டாரா இல்லையா?
கொஞ்சம் சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படியே சோறு மட்டும் வச்சிருக்கா, மீன் எல்லாம் காணோம்.
மச்சான் மீன் மீனை பாய் சாப்பிட்டேன், மீனை பாய் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
Super taste.
இலை காலியா இருக்கு, அதான்
மாஷா அல்லாஹ். மச்சான் அந்த கூட்டு மச்சான்
எந்த கூட்டு?
இந்த வெண்டைக்காய் கூட்டு சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? சாப்பிடு சாப்பிடு.
காயல் கிச்சன் கூட்டு சூப்பர். மப்ரூக்.
கொஞ்சம் கொஞ்சம் சாவலு மச்சான், வெண்டைக்காய் தான்.
கொஞ்சம் வெண்டைக்காயும் மீன் குடலும் தான் பறக்குது.
நல்லா இருக்கும் மச்சான். வெண்டைக்காய் போதும், நீ என்ன நிறைய வச்சுக்கோ. மச்சான்
ஒண்ணு வேணாம் மச்சான், சூப்பர் மச்சான்.
மச்சான் மீன் ஈரல் சொர்க்கத்தின் முதல் உணவு. சொர்க்கவாசிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உணவு மீன் ஈரல்.
மீன் ஈரல் தெரியும்.
அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
நம்ம ஜாகிர் வச்சுட்டு முடிச்சிட்டு இருக்கான். அதே மாதிரி குடலா ஒழுங்கா காட்டு மச்சான். ஆட்டு குடலோட பெருசா இருக்கா?
ஆமா அதான் மச்சான், சூப்பரான ஐட்டம். நம்ம ஊர்ல பாதி பேருக்கு மீனா இருக்கிறதுக்கு முன்னாடியே ரெடியா இருப்பானுவோ.
குடலுக்கா?
ஆமா, என்னன்னு கேட்கும்போது தான் அது குடலுக்கு ஏற்கனவே புக்கிங் ஆகிக்கும். ஐயோ, அது ரொம்ப நாள் தெரியல, ஏன்னா உட்காந்துக்கிட்டே இருக்கிறானோ மீன் கடைக்கிட்டேன்னு பாத்துக்கிட்டே இருந்தா இந்த குடலுக்கும் சென்னைக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறானுவோ. அறுத்து முடிஞ்ச உடனே அதை ரெண்டையும் அவ வாங்கிட்டு போயிருவோம். அந்த சக்கை நம்ம தான் திங்கிறது, சத்துள்ள சாதம் அவன் தான்.
நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம். பல்வலி எப்படி இருக்கு?
பரவாயில்ல,
மாத்திரை போட்டு இது அவன் ஐட்டம். இதா இது ஈரல், அது அந்த பொரிச்சதுங்க தலையில வச்சுக்கிறாங்க.
எல்லாமே இது நம்மட நண்டு, நம்மட இறால் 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 தலை, இறாலும் கிடக்குது.
எல்லாம் அவன்ட பொரிச்சது. இது பிரான் ஹெட் நீ சாப்பிடாட்டம் வச்சிருந்தா கீழே போட்டுறாத. இதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க.
கவலைப்படாத, இன்னும் வந்தாலும் நான் எடுப்பேன்.
நீ பாட்டுக்கு குடலு செனை தலைன்னு கொண்டு வந்துட்டா இப்ப எங்க மீனை விட அதுதான் ருசியா இருக்குன்னு நம்மள போட்டு திட்டிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே.
உனக்கு தேவையா இது?
எல்லாத்தையும் அடிச்சுட்டு
அடுத்த வாட்டி இந்த குடல் கிடலாம் கொண்டு வராது. இல்லன்னா குடலை மட்டும் போடுவோம்.
ஆமா, நம்ம குடல் இல்லையா?
அவ்வளவு பேரும் குடல் சூப்பர்,
நம்ம குடல் இல்ல, குடல் செனை இல்ல.
குடலை குடலை செனை இல்ல,
ஆணை இருக்கா இல்லையா? கிரேவி இருக்கா இல்லையா? அது
அது மட்டும் தான் கொஞ்சம் ஆன மட்டும் எடுத்து.
நான் சுயவு உட்காந்துட்டான் செட்டிங்களே.
இதுக்கு மேல நின்றா குழப்பிடும்.
கையாடிடும்,
ஏன்?
சுகர் பாட்டி, மாத்திரை போடுற பாட்டி.
ஓ சரி சரி.
வெண்டைக்காய் மசாலா சோச்சு திங்கிறான். அட மாசியான்னு கேக்குறான். மாசியான்னு கேக்குறான்.
தேங்காய்பட்டினம் தேங்காய்பட்டினம் ஸ்பெஷலா?
வர சொல்லுங்க. இல்ல மச்சான், ஆளை பார்த்தேன் இங்க உள்ளதான்.
இது யார் ஸ்பான்சர்? பழம். வக்கீல் அகமது பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அது மட்டும் தான் வாங்கிட்டு வரல, மறந்துருச்சு. அபிஷேக் ஆரம்பிங்க.
ஏபிஷேக் பேசுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லா நண்பர்களையும் ஒண்ணு சேர்ந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எல்லாரோட ஆய்வை நீளமாக்கி ஆப்பியத்தையும் பறக்கத்தையும் அதிகமாக்கி தந்து ரொம்ப சந்தோஷமா மீண்டும் ஒன்று ஆமீனா கேட்போம். ரப்பல் ஆலமீன்.
நான் பிரபு ஷைபு. இந்த பிக்னிக்கு வந்து முதல் காரணம் வந்து டமாம் இஸ்மாயில் தான். வராமல் போயிடுவானோன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். அல்ஹம்துலில்லா அவன் வந்து சேர்ந்துட்டான். அதுக்கடுத்தது இந்த மீனுக்கு மெயின் காரணம் வந்து முபாரக்கு. மீன் இல்லாட்டி கோழி போட்டேன்டா இந்த பக்கம் வரவே மாட்டேன்ட்டான்.
அதை ப்ரொவைட் பண்ண கசாலி.
கசாலிக்கு அல்ஹம்துலில்லாஹ், கசாலி கரெக்டாக 8 கிலோ மீன் சூப்பராக போட்டுட்டான், பரவாயில்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் கலீஃபா ஷேக் பேசுகிறேன். இந்த ஒன்றுகளுடைய முக்கிய நோக்கமே வந்து இளமை காலங்களை நினைவு கூறணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ரெண்டாவது அப்படியே கொஞ்சம் ஜாலியாக இருப்போம். அந்த ஸ்கூலுடைய பழைய நினைவுகள், மலரும் நினைவுகள்லாம் கொஞ்சம் பேசி ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. சாப்பாட்டுல இருந்து A to Z எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் காளி பேசுறேன். மொத்தம் இந்த ட்ரிப் வந்து நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். இதே ஒத்துமையா எப்பவும் கடைசி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறதுக்கு அல்லாஹ் நாடட்டும் இன்ஷா அல்லாஹ். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாம இதே ஒத்துமையோட இதே உள்ள சிரிப்போட எப்பவுமே கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். நம்ம பிள்ளைகளும் ஒத்துமையா இருக்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான்.
ருஸ்கிக்கு ஆப்பு வச்சுட்டான். சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இசுத்தீன் பேசுகிறேன். மாஷா அல்லாஹ், இப்போ கூட என்கிட்ட வரும்போது கேட்டாங்க, எத்தனை தடவை அப்பா ஒன்று கூடல் போடுவீங்க, இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி தானே போட்டியா, அதுக்குள்ளேயா அப்படின்னு கேட்டாங்க. அதே நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான். லைட்டா இந்த தடவை கொஞ்சம் புதுசாக ஆட்கள்லாம் வந்து கசாலி, ஜாக்கீரு, ஏன்னா இன்னும் 4-5 பேர் வந்திக்கிறது.
மைக்கு பக்கத்துல வச்சு பேசு, மைக்கு பக்கத்துல வச்சு. மைக்கிட்ட பையன் மைக்கு இறங்கி.
இன்னைக்கு தான் அதிகம் நினைக்கிறேன், ஒரு 26 பேரை 27 பேரை வந்திக்குது இருக்குன்னு நினைக்கிறேன். 30 பேர்கிட்ட வந்துட்டு மாஷா அல்லாஹ். அதில் இஸ்மாயில் தான் எனக்கு பெரிய குறையா இருந்து அவன் பேண்டோட வந்துட்டான், பரவாயில்ல. அதெல்லாம் வந்து ஏன்னா மாசாலா நல்லா குளிச்சான். தோட்டத்துக்காரங்களுக்கு ரொம்ப thanks. நல்ல அதே மாதிரி நம்ம கல்யாணத்துக்கு, மாட கல்யாணத்துக்கு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நல்ல துவாச்சி. கசாலியில மீன் சூப்பரா இருந்ததுப்பா மாசால. கசாலிக்கு thanks சொல்லிக்கணும். அவன் நம்ம பக்கத்து வீட்டுக்காரனாவும் ஆயிட்டான் இப்போ.
முன்னால முன்னால.
அஸ்ஸலாமு அலைக்கும். கசாலி மரைக்கார் பேசுகிறேன். நான் ஊரில் தான் இப்போ ஃபைபர் நெட்டு கேபிள் டிவி வச்சு இன்ஷால்லா 30 வருஷமாக அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதான் பண்ணுறேன். துவா செய்யுங்க.
முன்னாள் சேர்மன் சொல்லுப்பா, முன்னாள் சேர்மன் சொல்லுப்பா. ஆமா, நம்ம குரூப்ல ஒரு ஆள் சேர்மனா இருந்தது எவ்வளவு சந்தோஷம்.
முன்னாள் நகர்மன்ற தலைவர் சொல்லு,
அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா,
முன்னாள் நகர்மன்ற தலைவர் சொல்லு.
இப்போ வந்து நம்ம எல்லாமே 55க்கு மேலே ஆகிட்டோம்.
அதனால
அதனால வந்து நம்ம வந்து உடம்ப கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா இதுல உங்களுக்கு முக்கியமா என்ன சொல்லணும்னா, சுகரு அப்புறம் ப்ரெஷர் வந்து எல்லாத்துக்குமே அப்படி இருக்குது. ஆனா முக்கியமா வந்து மாரடைப்புன்ற ஒரு நோயை வந்து தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஃபுல் செக்அப் பண்ணிக்கிடுங்க. இன்ஷால்லா நானும் வருஷம் வருஷம் செக்அப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொலஸ்ட்ரால் அதிகமாக ஏறாம பார்த்துக்கிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சதகத்துல்லா. நான் தமாம்லேருந்து இதுக்குன்னு வந்தேன்னு சொல்ல மாட்டேன். இங்கே வந்ததுனால இந்த கூட்டம் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா போன முறை வரும்போது ஒரு மன திருப்தி, அந்த புத்துணர்ச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இருந்துச்சு. திருப்பி திருப்பி எப்பெல்லாம் தேவைப்படுதோ அந்த வீடியோ ரஃபீக்குடைய அந்த வீடியோ போட்டு பார்த்துக்கிடுவேன். போட நினைக்க இந்த ட்ரிப்பெல்லாம் நினைக்கும் போது ரஃபீக்கை கால் பண்ணி மச்சான் நல்லா இருந்ததுடான்னு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைப்பேன். அதோட மறந்து மற்ற வேலைகளில் போயிடுவேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒகேஷன் வரும்போது இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இருந்தோம்னு சொன்னால் ஒன்லி நம்ம சந்தோஷத்துக்காக மட்டும் நம்ம கெட் டுகெதர் இருக்கிறது இல்லை. நம்ம நண்பர்களுக்கு மத்தியிலேயே பரஸ்பரம் விஷயங்களை பரிமாறிக்கொள்வது மட்டும் இல்லாமல் உதவிகளையும் செய்து கொள்ளணும். அந்த ஒரு ஒரு இதுவும் நமக்கு ஏற்படும், அந்த மனசுல நமக்கு ஏற்படும். அதை கண்டிப்பாக நம்ம செய்வோம். சரியா? எல்லா மக்களும் என்ன இணைஞ்சு இன்ஷா அல்லாஹ் இதுக்கான முயற்சி செய்யறதுக்கான நம்ம முடிவு எடுத்திருக்கோம். இருந்தாலும் இதுக்கு பிறகு இன்னும் ஒரு டிஸ்கஷன் நம்ம இது அமைஞ்சு இதை முடிவு பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஹைரா கேட்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பேர் ஜாகிர் ஹுசேன். இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சிக்கு முதல் முறையா வந்திருக்கிறேன். அதை திண்டு மகிழ்ந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ்.
இதே மாதிரி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோத்தையும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல பார்க்கும்போது மிக சந்தோஷம். இந்த சந்தோஷமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு எப்ப கிடைக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நேரங்களும் நமக்கு கடந்து போய்கிட்டே இருக்குது இல்ல. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம ஆரோக்கியம் தான் நமக்கு முதல்ல முக்கியம். நமக்கு என்னத்தை தான் பணம், காசு, பொருள், குடும்பம் எது இருந்தாலும் நம்மளது உடம்பு ஆரோக்கியம் முக்கியம். தினமும் ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க உடற்பயிற்சி கண்டிப்பா எடுங்க. அந்த உடற்பயிற்சி தான் நம்ம கூட ஆரோக்கியத்துக்கு பெரிய உறுதுணையா இருக்கு. நம்ம இதுல வந்து 2 சேர்மன் இருந்தாப்ல, உடனே துணை சேர்மன் கசாலியும் இருந்திருக்காப்ல, இப்போது வந்து இப்போ சேர்மன் இருக்காப்ல முத்து, அவரும் நம்ம இதுல இருக்காப்ல. அதுக்கு நம்ம சந்தோஷம் முதல்ல பட்டுக்கணும். அதுக்கு வந்து ஏற்கனவே சவுக்கத்துல சொல்லிட்டான், நம்ம இனி ஒன்று கூட நின்னா இந்த மாதிரி திருச்செந்தூர் பக்கம் வரவே கூடாதுன்ட்டான். என்னப்பா திருச்செந்தூர் பக்கம்? இல்லப்பா நீங்க நேரா கொடைக்கானலுக்கே வந்திருக்கேன்ட்டாப்ல. நம்ம அடுத்தது இன்ஷா அல்லாஹ் ஒன்று கூட கொடைக்கானலுக்கு போலாமா? ஓகே, அல்லாஹ் அக்பர்.
நான் சர்புதீன் பேசுகிறேன். நான் சென்னையில் இருக்கிறேன். இப்போ தற்சமயம் ஊரில் இருக்கிறேன். மகளுக்கு கல்யாணம் முடித்தேன். மகனுக்கும் மகனுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வந்திருந்தீங்க. துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்மாயில்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் கோமான் இஸ்மாயில் என்று என்னை அழைப்பார்கள். மிக்க சந்தோஷம்.
எந்த ஊர்?
நான் மழை வந்தால் கூட என்னுடைய கடையை அடைத்து விட்டு நான் வருவதில்லை. ஆனால் நண்பர்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் இன்று ஃபுல் கடை அடைப்பை அடைத்து விட்டு நான் வந்திருக்கின்றேன்.
போன இன்னொரு
எல்லோரும் என்னுடைய கடைக்கு அதிகமான கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்ப இன்னைக்கு பொழப்பு போச்சு. அட பாவி.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்போ ஜூலை மாதம் தான், ஜூலை ஆகஸ்டில் தான் கடைசியாக இது போட்டோம், பிக்னிக் போட்டோம். இப்போ சமீபத்தில் எனக்கு ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. இந்த பிக்னிக் அரேஞ்ச் இஸ்மாயில் தமாம் அவன் மூலமாக இந்த பிக்னிக் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது. எப்போவுமே வழக்கமாக வந்து பிக்னிக்கில் வந்து கறி சோறு பிரியாணி அந்த மாதிரி தான் போடணும்னு சொல்லுவாங்க. இப்போ கல்யாண சாப்பாடு 10 நாள் கல்யாண சாப்பாடாக இருந்ததுனால பிரியாணி கறியெல்லாம் அவாய்ட் பண்ணி மீன் தான் வேணும், மீனை தவிர வேறு எதை போட்டாலும் நான் வரமாட்டேன்னு சொல்லி மீன் கறி வெண்டைக்காய் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. மாஷா அல்லா. குடல் சொய்ப்பு கொண்டு வந்தான், செனை எல்லாம் சூப்பராக இருந்துச்சு, ஈரல் எல்லா மீன் ஐட்டங்கள் மாஷா அல்லா சூப்பர்.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் வந்து என் பேர் சாகுல் ஹமீது. நான் கோட்டத்தில் 45 வருஷமா நான் கோட்டத்தில் தான் இருக்கிறேன், கேரளாவில். நான் இது தமிழில் பேசிட்டு மலையாளத்தில் பேசுவோம். நான் இருக்கிறேன். போன வாட்டி வந்து நான் வந்து அந்த மாதிரி டூர் போகிறதாக Thooppu க்கு குளிக்க போகிறதாக சொல்லி ஒரு இதில் பார்த்தேன். இதில் கோட்டயத்துலேருந்து நான் இதுக்குன்னு கேரளாலேருந்து நான் இதுக்குன்னே வந்தேன். இப்போ இந்த வாட்டி நான் வந்தது வந்து இதுக்குன்னு வந்தது இல்லை. இசத்தையும் கல்யாணம் மக கல்யாணம் சொல்லாப்புல, சரி அதையும் பார்ப்பேன். எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்து வந்தேன். ட்ரெயினில் வச்சு தான் அந்த இதை வந்து பார்த்தேன். நான் வந்து பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கும் அந்த மாதிரி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ எல்லாரும் கொடைக்கானலுக்கு டூர் போகிறதாக சொல்கிறாப்புல. எல்லாம் நிறைய பேர் வந்து கேரளா கோட்டையம் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாப்புல. இன்ஷால்லா நான் கோட்டயத்தில் தான் இருக்கிறேன். எல்லாரும் கோட்டை வர்றதுன்னா வாகமன், மூணாறு, அந்த மாதிரி நிறைய வால்பாறை, நிறைய இடங்கள் இருக்குது. அதனால இன்ஷால்லா கோட்டயத்துக்கு வாங்க, எல்லாரையும் ക്ഷണിക്കുവാണ്. எல்லாரும் கோட்டயத்து வரணும் இன்ஷால்லா. அதனுடைய அரேஞ்ச் ചെയ്യാം, ബാക്കിയുള്ള എല്ലാ ഏർപ്പാടും ചെയ്യാം ഇൻഷാല്ലാ. അസ്സലാമു അലൈക്കും.
ஓகே அழியா.
என் பேர் முகமது டிபி. நான் வந்து ஊரில் ஒரு ஸ்ரீலங்கன் கடையில் வேலை செய்கிறேன். அவ்வாஸ் கடைக்கு பேர். எனக்கு இங்கே வாய்ப்பு கிடைச்சது வந்து ரொம்ப அபூர்வம். முதல் மட்டும் அவங்களோட வந்து பகிர்ந்து கொண்டேன். ரெண்டாவது மட்டுமா வருவனும் வர மாட்டோம் தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். நண்பர் ரஃபீக்கு சதுக்கு மச்சான் மூலமாக சிபாரிசு பண்ணப்பட்டு முதலாளி அனுப்பி வச்சிருக்காங்க. உங்களுக்கு இலங்கை பொருள் தேவைப்பட்டால் என் கடைக்கு வாங்க, சகாயமான விலை தர்றோம் நாங்கள். அதன் துவா செய்யும். அதான் பாருங்க.
கடை எங்க இருக்குன்னு சொல்லு.
கடை வந்து ரியாத் காம்ப்ளெக்ஸில் உள்ளுக்கு என்ட்ரன்ஸில் இருக்குது, கால் பண்ணுறதுல.
Kayalpatnam.
அவங்க கடைக்கு பேர் ஹவாஸ், ஹவாஸ் ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட்ஸ். கடன் அன்பு முறிக்கும், பார்த்துக்கிறீங்க.
இருக்கும். அது காரணம் இந்த காயல் கிச்சன் நடத்தக்கூடிய வீடியோ யூடியூப்ல வரக்கூடியதான். எல்லாருமே புகழ்வாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. இதை ஒவ்வொருத்தவங்க ஃபேமிலியில எல்லாருமே கேட்பாங்க, உங்களை பார்த்தோமே அங்க பார்த்தோமே நீங்க பார்த்து சொல்லுவாங்க. அதனால எங்கள் டூர் எப்பவுமே வித்தியாசமான டூர். அது மாத்திரம் இல்லை, இந்த டூர் ரொம்ப வித்தியாசமான டூர். காரணம் எப்பவுமே கறி கத்திரிக்காய் அதுதான் இருக்கும். இந்த தடவை எல்லாமே ஃபுட்டு, அதாவது சீ ஃபுட் தான். நல்லா சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதை ஒளிபரப்பக்கூடிய காயல் கிச்சனுக்கு முக்கியமான நன்றிகள், நண்பர்களுக்கும் நன்றிகள்.
நண்பர்களுக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
10th தமிழ்ல வந்து மனப்பாட பகுதி ஒன்று வரும், பாஞ்சாலி சபதம். யாருக்காவது தெரியுமா கேட்டேன், எல்லாரும் மறந்துட்டாங்க.